ரசூலா சொல்கிறாங்க, எனக்கு அப்புறம் எந்த இறை தூதரும் கிடையாது. ஆனால் பனி இஸ்ராயல்களுக்கு இப்படி அல்லாஹ் நிலைமை வைக்கலை. ஒரு நபி இறந்தால் இன்னொரு நபி. எவ்வளோ பெரிய பாக்கியம். கன்ஃபியூஷனே வராதுடா வேதத்தில். என்ன கன்ஃபியூஷன் வரும்? டவுட்டுன்னு வந்துச்சுன்னா நபிகிட்ட போய் கிளியர் பண்ணிட்டு போயிடலாம், வேலை முடிஞ்சது. அதுவும் எத்தனை புத்தகம். இப்போ நீங்கள் இன்றைக்கி நீ பைபிளில் பார்த்தேன்னா கிட்டத்தட்ட அது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 54 60 புத்தகங்கள். அது ஒவ்வொரு புக்கு ஒவ்வொரு நபி கொடுக்கப்பட்டது. அதில் வந்து உபாகமம், விடுதலை பயணம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூசா நபி கொடுக்கப்பட்டது. அதிலே வந்து பார்த்தீங்கன்னா உன்னத பாட்டு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கொடுக்கப்பட்டது, தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாம் கொடுக்கப்பட்டது. அதிலே வந்து ஒன்றாம் ராஜாக்கள், இரண்டாம் ராஜாக்கள், இதெல்லாம் வந்து சுலைமான் நபி கொடுக்கப்பட்டது. எஸ்ரான்னு ஒன்று இருக்குது, அது வந்து எஸ்ராங்கிற ஒரு இறை தூதர் கொடுக்கப்பட்டது. அது மாதிரி ஏகப்பட்ட நபிமார்களுடைய புத்தகங்களுடைய கோர்வை தான் அது. தௌராத்துங்கிறது ஆட் ஆகிட்டே வரும். அதில் மூசா நபி வந்தால் தௌராத்து, அதுக்கப்புறம் இன்னொரு நபி வந்தால் அதுவும் தௌராத்து, அதுக்கப்புறம் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் வந்தால் அதுவும் போய் தௌராத்தில் அட்டாச் ஆயிரும். அது ஜபூர் வரும், எல்லாம் அட்டாச் ஆகிக்கிட்டே இருக்கும். அவ்வளோ கைடன்ஸ், ஒரே விஷயத்தை 10 பேர் 5 பேர் மாற்றி மாற்றி அதை கன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அதுதான் ரசூல்லா இங்கே சொல்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும்.